நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தான்.
ப்ரைஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃபார்ட்டி த்ரீ பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரேன்னு சொல்லுவாங்க. இந்த நாலு லேயர் சேர்ந்தா தான் வந்து யூபிவிசி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த ஃபோர் லேயர் ஷீட்ல வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஸ்ன்னு ஒரு மெட்டீரியல் இருக்குங்க.
ஓகே
ரெண்டாவது யூபிவிசி, மூணாவது வந்து கார்பனேட் ஒரு லேயர் இருக்குங்க, நாலாவது வந்து பிபிவிசி.
ஓகே
கமர்ஷியல் பர்பஸ்க்காக பண்றதுங்க. இது வந்து ஃப்ரண்ட் வால் ரிட்ஜ்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு டைம் நீங்க போட்டாலும் சரி உங்களுக்கு எதுவுமே ஆகாது, உடையாது.
உடையாது.
உங்களுக்கு வந்து நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அக்வாஸ்டார் பிராண்டுங்க. எல்லா இன்ச் தோனி இருக்குங்க. ஆறு இன்ச் தோனி, எட்டு இன்ச் தோனி, பன்னெண்டு இன்ச் தோனி. உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து eighty to ninety percent heat வந்து உங்களுக்கு அரெஸ்ட் பண்ணிருங்க.
ஆ
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மழை வந்து சத்தம் வராதுங்க இந்த ஷீட்ல. இன்னொன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் ரஸ்ட் இஷ்யூ. இந்த இதுல இருந்து ரஸ்டே பிடிக்காதுங்க இந்த ஷீட்ல.
ஸோ இதுக்கு வந்து டென் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனோவேட்டிவ் ரூஃப் டெக் பிரைவேட் லிமிடெட்ல தாங்க இருக்கோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃபிங் ஷீட்ஸ் எல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அது குவாலிட்டியா வேணும், நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தான். கமர்ஷியல் பர்பஸ்க்காகட்டும், வீட்டு பர்பஸ்க்காகட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து ஒவ்வொரு மாடலும் கலர்ஸ் எப்படி அப்டேட் ஆயிருக்கு, என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ நம்ம இனோவேட்டிவ் ரூஃப் டெக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிரைசிங் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். வாங்க சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க மேடம்.
சார் உங்க நேம்?
மேடம் என் பேர் ஹரிகிருஷ்ணாங்க.
ஓகே
நாம வந்து company innovative roof tech private லிமிடெட்னு சொல்லிட்டு U P V C full and full U P V C import பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஷீட்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே ஓகே
ஆமாங்க, நம்ம வந்து ஆல் ஓவர் சவுத் இந்தியா ஃபுல்லாக இந்த யூபிவிசி ரூஃபிங் ஷீட் நம்ம இப்போ சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ம்
நம்ம நிறைய சப் டீலர்ஸ் இருக்காங்க.
ஓகே
ப்ளஸ் நம்ம வந்து இப்போ கோயம்புத்தூர் இடத்துல மட்டும் வந்து மோஸ்ட்லி ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கும் பண்ணி தரோம் யூபிவிசி ரூஃபிங் ஷீட்டை.
ஓகே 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 சார் இப்போ வந்து நம்ம ரூஃபிங் ஷீட் எங்க லொக்கேட்டா இருக்கு?
ஆமாங்க மேடம்.
இனோவேட்டிவ்.
மேடம் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக Pannimadai கிட்ட வந்து லொக்கேட்டாக இருக்குது நம்ம குடோன்னு, சரிங்களா?
ம்
நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஆஃபீஸ் இருக்குங்க. ஒன்று வந்து விஎஸ்கே நகர் முன்னாடி ஒரு ஆஃபீஸ் ஒன்று வச்சுருக்கோங்க.
ம்
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சேர நகர் கவுண்டபாளையத்தில் நமக்கு இன்னொரு இன்னொரு ஆஃபீஸ் இருக்குதுங்க. ரெண்டு அவுட்லெட் நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க.
ஓகே ஓகே
கஸ்டமர்ஸ் நீங்கள் எங்கே வேணாலும் என்கொயரி பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகே சார் இப்போ வந்து நிறைய ரூஃபிங் ஷீட் கம்பெனிஸ் இருக்கும்.
ஆமாங்க மேடம். ஆமாங்க
ஸோ கோயம்புத்தூர் ஆகட்டும், வெளியூர் எல்லாமே. ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பெஸ்ட்?
மேடம். ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃபஸ்ட்டு ப்ரைஸ் தான் நான் சொல்லுவேன்.
ம்
இப்போ நம்ம வந்து ப்ரைஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃபார்ட்டி த்ரீ பண்ணிட்டு இருக்கிறோம். Including T including tax forty three நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
forty three தானே? ஓ ஓகே.
ஆமாங்க. ப்ளஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் இம்போர்ட்டுங்க.
ம்
எல்லா ஷீட்லையும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்பெனி லோகோ வந்து இருக்குங்க. ஐஆர்டி நம்ம லோகோவோட தான் வருங்க எந்த ஷீட்லையுமே.
ஓகே.
ஆமாங்க. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற கம்பெனி வந்து எப்படின்னு தெரில, ஆனால் நம்ம வந்து டென் இயர்ஸ் வாரண்டி தரோம் நம்மளுக்கு.
Oh ten years replacement.
Replacement warranty replacement warranty நம்ம கொடுக்குறோங்க நம்ம ஷீட்டுக்கு.
Okay
மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் சவுத் இந்தியாவில் வந்து எந்த இடத்துல உங்கள் ஷீட்டுக்கு எந்த குறையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொடுத்துருக்கிறது வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி பண்ணி கொடுப்போங்க. அதுக்கு அதுக்கு நம்ம சப்போர்ட் ஃபுல் சிஸ்டம் இருக்குங்க.
okay okay
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம வந்து கால் பேசுகிறோம். நம்ம staff இருக்காங்க.
okay ஆ
உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்ன சப்போர்ட் இருந்தாலும் பண்ணி தருங்க நம்ம. ஆமாங்க
பண்ணிட்டு ஓகே. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் இருக்குங்க. ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். சார் இப்போ இந்த ஷீட்டில் எவ்வளோ கலர்ஸ் இருக்கு?
மேடம். ஆக்சுவலி நம்ம கிட்ட வந்து ஃபோர் கலர்ஸ் அவைலபிளுங்க யூபிவிசி ரூஃபிங் ஷீட்டில்.
ஓகே ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரேன்னு சொல்லுவாங்க.
ஓகே சார் இப்போ இது மேலே ஏதோ எம்போஸ் மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமாங்க. ஆமாம், மேடம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூபிவிசி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து ஃபோர் லேயர் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க.
ஸோ அது புது டிசைனுங்களா? ம் ம்
இந்த ஃபோர் லேயர் ஷீட்டில் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஸ்சின்னு ஒரு மெட்டீரியல் இருக்குங்க.
ஓகே
ரெண்டாவது யூபிவிசி, மூணாவது வந்து கார்பனேட் ஒரு லேயர் இருக்குங்க, நாலாவது வந்து பிபிவிசி.
ஓகே ஓகே
இந்த நாலு லேயர் சேர்ந்தது தான் வந்து யூபிவிசி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
ஆமாங்க. இந்த ஃபோர் கலர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்க எலிஃபென்ட் கிரேங்க, ரெண்டாவது வந்து ஒயிட்டுங்க, பியூர் ஒயிட் வருங்க.
ஓகேங்க. ஓகே ஓகே
அப்புறம் சாக்லேட் ப்ரௌன் வரும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரிக் ரெட் வருங்க.
ஓகேங்க.
ஆமாங்க. இப்போ நம்ம ஷீட்டோட இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு ஐஆர்டின்னு லோகோ கூட எம்ஆன் செக்ஷன் தெரியுங்க அந்த இடத்துல.
ஆ ஆ ஆ ஓகேங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லோகோடவே உங்களுக்கு வந்துருங்க. குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்கும். ஸோ இவ்வளோ கலர்ஸ் இல்லாமல் அந்த ஒயிட் அது என்னதுங்க சார்?
மேடம் இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரபிசாய்டல் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்காக பண்ணுறதுங்க. ஆமாங்க.
ஓகே ஓகேங்க.
இதில் நமக்கு லோகோ இருக்குங்க, ஐஆர்டி நம்ம லோகோ வருங்க.
ஓகே ஓகேங்க.
ஆமாங்க. இது வந்து பேசிக்காகவே கமர்ஷியல் பர்பஸ்க்காக பண்ணுறது இது ஷீட்டுங்க.
ஓகே.
உங்களுக்கு இந்த ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்மளோட குடோன்லேயே போட்டிருக்கோம். சேம் யூபிவி ஷீட்டு தாங்க இது.
ஓ இங்கே ஓகே ஓகேங்க. ஸோ இதுக்கு வந்து டென் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்க. இது எந்த ஊர்ல இருந்தாலும் சரி நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, எந்த ஊரில் இருந்தாலும். ஓகேங்க. ஸோ இதெல்லாமே அதுக்கான ஸ்பேர்ஸ்.
ஆமாங்க. இது ஆனால் அதோட ஆக்சசரிஸுங்க. இது டாப் ரிச் சைடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்க. ஓகேங்க.
ஒவ்வொன்றுமே வந்து இதுக்கான ஆக்சசரிஸ் வருங்க.
ம்
ப்ளஸ் எல்லாத்துலயும் நம்ம ஸ்க்ரூ கேப் எல்லாமே இருக்குங்க.
ஓகே, இது புதுசாக இருக்குங்க சார்.
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் வால் ரிட்ஜ்னு சொல்லுவாங்க.
ஓகே
லைக் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தகர் ஷீட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெண்ட் இருக்கும் நார்மலாகவே. ஆனால் யூபிவி ஷீட்ல வந்து உங்களுக்கு பெண்ட் வராதுங்க அது. ஏன்னா இது வந்து ஒரு மோல்டட் மெட்டீரியல் மாதிரி வருங்க.
ஓகே,
ஸோ இது வந்து மேலே வச்சுன்னா உங்களுக்கு லுக் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு அந்த ஷீட்ல.
நல்லாயிருக்கும். இந்த படி வரும் இல்லைங்களா?
ஆமாம். ஏன்னா மழை வந்தாலும் டேட்டா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக விழுகும்போது உங்களுக்கு லுக் என்ஹான்ஸ் பண்ணி தருங்க.
கீழே விழுந்து.
இதுல
ஓகே, ஸோ இதுலேயே கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குதுங்க மேடம். இதுல நமக்கு நாலு கலர் இருக்குதுங்க.
ஓகே, ஸோ இந்த மாதிரி பெண்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஸோ இதுவும் ஸோ இந்த மாதிரி ஆக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க.
ஆமாங்க
ஸோ அது நீங்கள் எந்தெந்த மாதிரி இப்போ கேரளா டைப்ல போடணுன்னாலும் சரி.
ஆமாங்க மேடம். நீங்க எந்த டிசைன் போடணுனாலுமே அதுக்கு நாங்க எல்லா அக்சரிஸுமே இருக்குதுங்க.
ஓகே
நீங்க வந்துட்டு அது இல்லைன்னு சொல்லவே மாட்டோம் நாங்க.
ஓகே
எல்லாத்துக்குமே அதுக்கு அக்சரிஸ் நமக்கு கையில் இருக்குதுங்க.
ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இதுக்கான கேப்ஸ் பார்த்தீங்கன்னா கலர் வைஸ் வச்சுருக்கீங்க.
கலர் வைஸ் இருக்குதுங்க
ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரூ போட்டால் கூட அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுல உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அந்த டிசைன் அது என்னதுங்க சார்?
மேடம். இது பேர் தூமானம் சொல்லுவாங்க.
ஓகேங்க.
தூமானம் இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மல்டி பிளேடு தூமானம் சொல்லுவாங்க. அது நம்ம பண்றது இல்லை, ஏன்னா சீக்கிரம் உடஞ்சிருங்க.
ஓகே.
ஆனா இந்த தூமானம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு டைம் நீங்க போட்டாலும் சரி உங்களுக்கு எதுவுமே ஆகாது, உடையாது உங்களுக்கு.
ஓ, உடையாது, லைஃப் லாங் இருக்கும் போல.
இது பிவி இது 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 வந்து பிவிசி தூமானம் சொல்லுவாங்க. இப்போ ஒன் டைம் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஓகே, இதுல டிசைன்ஸ் இருக்குங்களா?
ஆமாங்க மேடம். மொத்தம் ரெண்டு டிசைன்ஸ் அவைலபிளுங்க இதுல.
ஓகேங்க.
இதுல தாமரை டைப் டிசைன் வருங்க, இல்ல யூ டைப்ல ஒரு டிசைன் வருதுங்க நம்மளுக்கு.
ஓகே ஓகேங்க.
ஆமாங்க.
ஸோ அது வந்து அந்த தோனி சொல்லுவாங்க இல்லையா அது?
தோனி கட்ரு வந்து நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அக்வாஸ்டார் பிராண்டுங்க.
ஓகே ஓகே.
ஆமாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா டேரக்ட் அக்காஸ்டோ அக்வாஸ்டாரோட டேரக்ட் டீலருங்க. நம்ம இங்கே டீல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அக்வாஸ்டாருக்கு எல்லா இன்ச் தோனி இருக்குங்க. ஆறு இன்ச் தோனி, எட்டு இன்ச் தோனி, பன்னெண்டு இன்ச் தோனி.
ம்
இது போகலாம் வந்து நம்மளுக்கு வந்து இதுல எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குதுங்க. கூட இருக்க எல்லா அக்சசரிஸும் இருக்குதுங்க.
ஓகேங்க.
ஆமாங்க.
ஓகே,
நமக்கு வந்து இல்லை கோயம்புத்தூர் ஏரியாவில் ஃபிட்டிங் பண்ணி தரனால தோன் ஃபிட்டிங் பண்ணாலும் பண்ணி தரலாங்க நமக்கு.
பண்ணி தரலாம்.
ஆமாங்க,
ஓகே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குங்க. நீங்கள் ஜஸ்ட் ஆஃபீஸ் வந்தீங்கன்னாலே அவங்களோட ஸ்டாக் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. நீங்கள் வந்து பார்த்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ரெடி ஸ்டாக்ஸ் நிறையாவே இருக்குது. இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் தான். இன்னும் ஃபுல் ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்க. சார் இப்போ வந்து ரெடி ஸ்டாக்கை எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருவீங்க இல்லையா?
கொடுப்போங்க மேடம், கொடுப்போங்க
ஓகே. ஸோ இப்போ ஃபிக்ஸிங் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க இல்லை கோயம்புத்தூருக்குள்ள?
மேடம்.
ஆ
கோயம்புத்தூருக்குள்ள பண்ணி தரேங்க மேடம். இப்போ கோயம்புத்தூருக்குள்ள, பொள்ளாச்சிக்குள்ள, ஒரு கோயம்புத்தூர்லேருந்து சரௌண்டிங் ஆஃப் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஏரியாக்குள்ள நம்ம பண்ணி தரேங்க.
பண்ணி தரீங்க.
அதிகபட்சம் ஈரோடு வரை இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. இன்னும் எக்ஸ்பெண்ட் பண்ண ட்ரை பண்ணிருக்கோம். பட் நம்ம கிட்ட வந்து ஃபேப்ரிகேஷன்ஸ், நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லும் ஃபேப்ரிகேட்டட் என்கொயரிஸ் இருக்குங்க, ஃபேப்ரிகேட் டீட்டெயில்ஸ் இருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஷீட் வாங்க வந்துட்டு ஃபேப்ரிகேட்டட் வேணும்னாலுமே நம்ம அங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்க அவங்களுக்கு.
ஓகே. இப்போ வெளியூர்ல இருக்கவங்க பண்ணணும் அப்படின்னா
அதாங்க மேடம், வெளியூர்ல பண்றோம்னா அந்த ஏரியாக்கான ஃபேப்ரிகேட்டர்ஸ் நம்ம கிட்ட கையில இருக்காங்க.
அவங்க அரேஞ்ச் பண்ணிடுவீங்க.
நமக்கு வேணும்னா நீங்க வந்து ஃபேப்ரிகேஷன் சொல்லுவாங்க, அவங்க வந்து பார்ப்பாங்க.
ம்
உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்தீங்கன்னா நீங்க அவங்க அவங்கள வச்சு கூட நீங்க வந்து நீங்க பண்ணிக்கலாங்க ஒர்க்.
பண்ணிக்கலாம்.
ஆமாங்க,
ஓகே. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கூட ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்குங்க, காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க எங்கேயுமே வாங்க முடியாத ரேட்ல நம்ம இன்னோவேட்டிவ் ரூஃப் டெக் பிரைவேட் லிமிடெட்ல உங்களுக்கு கொடுக்குறாங்க. சார் ஜஸ்ட் ஃபார்ட்டி த்ரீ தானே, சேஞ்சஸ் இருக்காதுல்ல?
கண்டிப்பா போட்டு தரேங்க, எதுவுமே இல்லைங்க. வாங்க, நான் இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேங்க உங்களுக்கு.
ஓ, இன்னுமே பெஸ்ட் பண்ணி கொடுக்குறேங்கிறாங்க. ஸோ ஏன் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? மிஸ் பண்ணிட வேணாம். நான் சொன்ன மாதிரி கமர்ஷியல் ஆகட்டும், வீட்டு பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சார் இப்போ இது வந்து ஹீட் எல்லாம் நல்லா தாங்கும் இல்லையா?
மேடம். உங்களுக்கு வந்து ஹீட் ரெஸ்ட் இருக்கு இந்த ஷீட்டில். உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து eighty to ninety percent heat வந்து உங்களுக்கு அரெஸ்ட் பண்ணிருங்க.
ஆ ஓகே
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை வந்து சத்தம் வராதுங்க இந்த ஷீட்டில்.
ஓகே
இன்னொன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் ரஸ்ட் இஷ்யூ, இந்த இதுல இருந்து ரஸ்ட்டே பிடிக்காதுங்க இந்த ஷீட்டில்.
ஓகே ஓகேங்க, அப்படியே தான் இருக்கும்.
உங்களுக்கு லைஃப் லாங் அப்படியே இருக்கும் உங்களுக்கு இதில். ஆமாங்க.
ஓகே. ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் நம்பருக்கு, டிஸ்கிரிப்ஷனில் Address இருக்குது, கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் எனக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.